முதல் முதல்ல இந்த படம் சைன் பண்ணப்போ வந்து அஹ், ரஞ்சித் அஹ், எனக்கு வந்து சூப்பர் ஸ்டார் படம் பண்ணுறோன்னு சொன்னார். அன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் முதல் முதலாக கொஞ்சம் ஒர்க் பண்ணிவிட்டு ரஜினி சாருக்கு வந்து போட்டு காட்டலான்னு போயிருந்தேன். ஸோ அன்றைக்கி வந்து ரொம்ப எனக்கு வந்து ஒரு சைடு ஆங்ஷியஸாக இருந்தது. மற்றபடி வந்து நம்மளோட ஒர்க் வந்து அவங்களுக்கு ச- சரிப்பட்டு வரலைன்னா நம்ம ரொம்ப மரியாதையாக அதுலேருந்து விலகிடணும், ஏன்னா அது மிகப்பெரிய ப்ராஜெக்ட் அப்படின்ற ஒரு ஆஹ், ஒரு நார்மலான ஒரு மனிதனோட இது எனக்கு இருந்தது. ஸோ அன்றைக்கி பாட்டு கேட்டுட்டு ரஜினி சார் வந்து ஆஹ், ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன வேணும்னு சொல்லி கேட்டார். நான் வந்து ஆஹ், இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் ஹேண்டில் பண்ணும்போது எங்கள் மேலே ரொம்ப ப்ரெஷர் இல்லாமல் இருந்தால் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஏன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் வந்து எங்களுடைய முழு மனசோட பண்ணுவோன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அது வந்து அவர் உடனே அவர் வந்து அதை அக்செப்ட் பண்ணி என்னெல்லாம் வேணுமோ நீங்கள் சொல்லுங்கள், நம்ம பண்ணலான்னு சொன்னார். அதே மாதிரி தானு சாரும் சொன்னாங்க. அந்த ஸ்டார்ட் இல்லைன்னா கண்டிப்பாக கபாலியோடைய சவுண்ட் ட்ராக்கு, இசை, அப்புறம் சவுண்ட் டிசைன்லேருந்து எல்லாமே வந்து வேற ஒரு ரூட்டில் போயிருக்கும். ஏன்னா இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு சுத்தமாக இல்லை அது சைன் பண்ணும்போது. ஸோ கம்ப்ளீட்டாக எங்களை நம்பி, அப்புறம் ரஞ்சித்துடைய ரஞ்சித் சொல்லியிருந்த எல்லா பாயிண்ட்ஸுமே நான் வந்து ரொம்ப ரசித்து கேட்டேன் இப்போ. அதே அதே மாதிரி அவருடைய இந்த கமெண்ட்ஸ், கிரிட்டிக் அதெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ண விதம் அது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. அப்புறம் என்னுடைய மியூசிஷியன் குரூப் நிறைய பேர் வந்திருக்காங்க இங்கே, அவங்களுக்கும் என்னுடைய நன்றி. அஹ், நாலு லாங்குவேஜில் வந்து அஹ், ஏராளமான இசை கலைஞர்கள் வந்து பங்கேற்று எல்லாருக்கும் பயங்கர எனர்ஜி இருந்தது இதில் ஒர்க் பண்ணுறதுக்கு. ஸோ அவங்க எல்லாத்துக்கும், அப்புறம் என்னுடைய சவுண்ட் டெக்னீஷியன்ஸ், சவுண்ட் இன்ஜினியர்ஸ், அப்புறம் உலகம் முழுக்க இருக்கிற ஆர்கெஸ்ட்ராஸ், அப்புறம் வயலின் பிளேயர்ஸ், அப்புறம் சென்னையில் இருக்கிற ஆர்கெஸ்ட்ராஸ், ரிதம் பிளேயர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்று வரைக்கும் நாங்கள் கபாலியில் ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தோம். ஏதாவது ஒரு இப்போ வந்து அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ இன்னும் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணணும்னு எனக்கு ஆசை இந்த படத்தில். முடியுதுன்னு ரொம்ப சோகமாக இருக்குது. எங்களை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இது எல்லா இடத்துலையும் சொல்கிற ஒன்று தான், ஆனால் உண்மையாகவே வந்து ஆஹ், இந்த மூணாவது நாள்லேருந்து வரக்கூடிய ரிப்போர்ட்ஸு, அதுக்கப்புறம் பாசிட்டிவான கமெண்ட்ஸு, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து எங்களை மோட்டிவேட் பண்ணுது. கண்டிப்பாக எனக்கெல்லாம் வந்து நான் பண்ணுற படம்லாம் வந்து ஃபஸ்ட் நாள் பார்க்கவே ஆள் இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி ஒரு வேர்ட் ஆஃப் மவுத்னு சொல்லுவாங்க, அது பரவி அதுக்கப்புறம் ரெண்டாவது வாரம் தேட்டரில் இருந்தால் தான் பார்க்கவே போவாங்க. ஸோ அது மாதிரி இல்லாமல் எல்லாருமே முதல் நாள் பார்க்கக்கூடிய முதல் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்தில் இருந்தது. அதை ரொம்ப ரொம்ப நான் என்ஜாய் பண்ணேன். இது எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ண மீடியா, அதுக்கப்புறம் ப்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் இதை வந்து ஆன்லைனில் வந்து இந்த படத்தை பற்றி பேசினவங்க எல்லாருக்கும் நன்றி. எல்லாத்துக்கும் மேலாக இந்த படத்தை வந்து ஒரு மிகப்பெரிய தூணாக பிடித்து கொண்டு இதை இந்த இந்த கபாலின்ற ஃபேஸ்க்கு வந்து ஒரு குளோபல் ரெக்கக்னிஷன் வாங்கி கொடுத்த ரஜினி அவர்களுக்கு எங்களோட என்டையர் டீம், மியூசிஷியன்ஸ் எல்லாரும் எல்லாரும் சார்பாகவும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இது ரொம்ப பெரிய மேடை. இந்த மேடையில் எனக்கு நிற்ப இந்த இடத்துல நிற்கிறதுக்கு காரணமே மெயின் இயக்குனர் ரஞ்சித் அண்ணா அவர்கள் தான். அவங்களால தான் இந்த இடம் எனக்கு கிடைச்சிருக்கு. மற்றும் இந்த இடத்துல தயாரிப்பாளர் சார் திரு தானு ஐயா அவர்களுக்கும், மற்றும் Murali sir, cameraman sir Murali sir அவர்களுக்கும், கே எல் பிரவீன் சார் அவர்களுக்கும், சந்தோஷ் அண்ணா அவர்களுக்கும், ஆர்ட் டைரக்டர் ராமலிங்கம் சார் அவர்களுக்கும், ஜான் விஜய் அண்ணா அவர்களுக்கும், என்னுடைய கோ ஆர்டிஸ்ட் கலையரசன், தினேஷ் மற்றும் ரித்விகா, ஜானி, லிங்கேஷ், மைம் கோபி அண்ணா மற்றும் எல்லா நண்பர்களுக்கும், விட்டு போனால் எதுவும் மன்னிச்சிருங்க. அனைவருக்கும் நன்றி. ஏன்னா என்னென்னா எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு கொடுத்தது எனக்கு ரொம்ப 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 thanks Ranjith அண்ணா. கொஞ்சம் பதட்டமாகவே இருக்குது, ஏன்னா ரொம்ப பெரிய மேடை. இந்த இடத்துல எனக்கு இந்த இவ்வளோ தூரம் நம்பி கொடுத்து, அதுவும் சூப்பர் ஸ்டார் சார் கூட என்னை நடிக்க வச்சுருக்கீங்க ரஞ்சித் அண்ணா, ரொம்ப happy. Thank you, thank you so much. ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். நன்றி. நான்.
ரொம்ப ஒரு ப்ரெஸ்டீஜியஸான ஒரு ஈவெண்ட் இது, ப்ரெஸ்டீஜியஸான மூவி இது. அதில் நான் ஒரு பார்ட்டாக இருக்கிறது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். நான் நானும் வந்து அவர் எவ்வளோ மெட்டு போட்டிருக்காரோ அதே அளவு குட்டியும் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ நான் எனக்கும் அவர் தான் அப்பா, கலையுலக அப்பா. அருண்ராஜா காமராஜர் அவர்கள் மேலேயே அது அது மாதிரியே நானும் ரொம்ப பெருமையாக சொல்லுவேன். அவர் தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணது எனக்குள் ஒருவன்ற திரைப்படத்தில். இது வரைக்கும் அந்த வாய்ப்புகள் தொடர்ந்துட்டுருக்கு. ரொம்ப என்ன சொல்கிறதுனே தெரில. இந்த மாதிரி ஒரு படம் வந்து ரஞ்சித் சார் பண்ணும்போது அது ஒரு கவிதைன்னு தான் சொல்லணும். ரஜினி சார் ஒரு சீனில் அவங்க மனைவியை வந்து சந்திக்கும் பொழுது அழுதுட்டு இருப்பாரு. ஒரு செகண்ட் அவங்கள இப்படி நிறுத்தி பார்த்துட்டு மறு ஒரு சின்ன சிரிப்பு சிரிப்பார். அந்த மொமெண்ட் வந்து பல பக்கங்கள் பேசாத விஷயத்த ஒரு ரெண்டு வரி கவிதை பேசிடும். அந்த மாதிரி இவ்வளோ வருஷம் நான் பிரிஞ்சிருந்தேனே, இவ்வளோ வருஷம் நீ என்னை பிரிஞ்சு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பியோ, இன்னைக்கு நான் உங்ககிட்ட வந்து சேர்ந்துட்டேன். அந்த மாதிரி எல்லா உணர்வையும் ஒன்னா ஒரே ஒரு செகண்ட்ல தன்னோட கண்ணில் காட்டியிருப்பாரு. நான் இந்த படம் ஒர்க் பண்ணும்போது சினிமாவின் இந்திய சினிமாவின் உச்ச நட்சத்திரம் ஆன அவரோட படத்துல ஒர்க் பண்றேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா படம் வந் வெளி வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்திய சினிமாவின் தலை சிறந்த நடிகர் ஆக இருக்கிற அவரோட படத்துல ஒர்க் பண்ணேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ என்னோட ஆசை இந்த படத்துக்காக ரஜினி சார் அவர்கள் தேசிய விருது பெற்றா நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன் மக்கள் மாதிரியே. அது நடக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன், நடக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த படத்தில் நான் எழுதின வரிகள் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர், சில பேர், ரொம்ப வெகு சில பேர் ஒரு கேள்வி வைக்கிறாங்க, ரஜினி சார் வந்து எங்கே பிறந்தாரு, அவர் தமிழர் இல்லையா இல்லையே அப்படின்ற மாதிரி. அது இல்லை, ஒரு ஃபார்ட்டி இயர்ஸாக தமிழர்களோட கலெக்டிவ் கான்சியஸ்னஸை டாமினேட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு மாபெரும் நடிகர் அவர். அவர் அப்படி கேட்கறது நியாயம் இல்லை. அதை எக்ஸ்பிரஸ் பண்ற வரிகள் தான், நாங்கள் எங்கே பிறந்தா அட உனக்கு என்ன போடா, தமிழனுக்காக வந்து நின்னவன் தமிழன்டா. யாரு நமக்கு வந்து கூட கஷ்டமான டைம்ஸ்ல சப்போர்ட் பண்றாங்களோ அவங்கள எப்பவுமே நம்ம நினைச்சு பார்ப்போம். காவேரி இஷ்யூல அவர் பேசினதா இருக்கட்டும், இல்லை தமிழக மக்களுக்காக அவர் வெள்ளம் டைம்ல அவரோட மண்டபத்தை ஓப்பன் பண்ணி சாப்பாடு போட்டதா இருக்கட்டும், எப்ப தமிழர்களுக்கு தேவையோ அந்த இடத்துல அவர் வந்து நின்று இருக்காரு. ஸோ அவரை உணர்வால நாங்கள் தமிழராக ஒத்துக்கிறோம் அப்படின்ற வரிகள் தான் அது. ஸோ ப்ளஸ் எங்க இருந்தாலும் வந்தவ வந்தவனை போனவனை வாழ வச்சவன் இனி வாழ்ந்து காட்ட போறான் வாயமுடி கவனி. தமிழர்கள் உலகம் பூரா உள்ள தமிழர்கள் இனிமே வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. ஸ்ரீலங்காவோ மலேசியாவோ எங்கேயா இருந்தாலும் அவங்களுக்கான பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிருக்கு. மிகப்பெரிய பொறுப்புகள்ல தமிழர்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதை வந்து ஒரு மிகப்பெரிய காவியமா ரஞ்சித் அவர்கள் போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு மூவி. இதுல நான் பார்ட்டா இருக்கிறது மிகப்பெரிய சந்தோஷம். சினிமாவை பொறுத்த வரைக்கும் ரஞ்சித் சார் பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சொல்லணும்னா, என்னைக்கு அவர் வந்து கபாலின்ற டைட்டில் ஏன் வச்சாரு அப்படின்ற விளக்கம் சொன்னாரோ அவர் மேல இருந்த மரியாதை பல மடங்கு எனக்கு அதிகமாயிடுச்சு. அதை அந்த இன்டர்வியூ கேட்டப்போ. இப்படிப்பட்ட ஒரு சீர்திருத்தவாதி சினிமாவுக்கு தேவை. அவர் வந்து சமுதாய கருத்துக்களை, சமுதாய வழிகாட்டுற விஷயங்கள் எவ்வளவு சொல்றாரு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. அதுல சில பேர் மறந்துட்ட ஒரு முக்கியமான விஷயம், சமுதாயத்துல காதல் இப்படிதான் இருக்கணுங்கிறதையும் அவர் இந்த படம் மூலமா காட்டியிருக்காரு. அது ரொம்ப ரொம்ப ஒரு அழகான விஷயம். ஒரு அறுபது வயசு இருக்கிற ஒரு பேர் லவ் பண்றது வந்து சமுதாயத்துக்கு ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு காதல். அதை வந்து ஹேண்டில் பண்ணவங்க ரொம்ப கம்மி Tamil Tamil சினிமால. ஸோ அதுக்காக ஹேட்ஸ் ஆஃப் சார், ரொம்ப ரொம்ப பெரிய மரியாதை உங்க மேல. சினிமாவுக்கு எப்பவுமே வாய் உண்டு, ஆனா காது கிடையாது. நான் இதை பண்ணியிருக்கேன் இதை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தா சினிமா வந்து காதுல வாங்கிக்காது. அடுத்தது என்ன அடுத்தது என்னன்ற கேள்வியை மட்டும் கேட்டு அது ஓடிட்டே இருக்கும். அது பின்னாடி நான் பதில் சொல்ல முடியாம ஊமையா இருந்த டைம்ஸ்ல எல்லாமே எனக்கான குரலா இருந்து பதில் சொன்னவர் சந்தோஷ் நாராயணன் அவர்கள். எனக்குள்ள எனக்குள்ள ஒருவனோ, வாடி ராசாத்தியோ, இல்லை மனிதன் படத்துலையோ, இறைவி படத்துலையோ தொடர்ந்து எனக்கு முக்கியமான ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுத்து அதை பண்ணிகிட்டே இருக்காரு தொடர்ந்து. இன்னைக்கு கபாலி வரைக்கும் என்னை கூப்பிட்டு வந்திருக்காரு. அண்ட் இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கல் டீமோட ஒர்க் பண்ணதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது திரு தானு சார் அவர்கள், ரஞ்சித் சார் அவர்கள், ரஜினி சார் அவர்கள். அந்த சின்ன டெக்னிக்கல் டீமை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலான்ற சுதந்திரத்தை அவங்க கொடுத்தது என்ன மாதிரி ஒரு யங் பர்சன் இந்த மூவியில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தது. அதுக்கு அவங்க எல்லாருக்கும், சந்தோஷ் சாருக்கும் என்னோட மிகப்பெரிய நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற மீடியா நண்பர்களுக்கும் என்னோட நன்றி. Thank you.
அவர் எந்த நேரத்தில் எனக்கு சூப்பர் ஸ்டார் என்று பெயர் வைத்தாரோ தெரியவில்லை. இன்று வரை உங்கள் முன் சூப்பர் ஸ்டாராக நின்று கொண்டிருக்கிறேன். ரஜினி சாரை வச்சு படம் பண்ணணுன்றதுக்காகவே நான் விரதம் இருந்தவன். சார் நல்லா இருக்கும் சார், ரொம்ப இன்டர்வெல்லாம் பார்த்துட்டு அடுத்தப்ப அடுத்த செகண்டாக பார்க்கறதுக்கே எனக்கு கொஞ்சம் ஃபீலிங் இருந்தது சார், என்ன ஆக போகுது இந்த அன்பு கேரக்டர். விடிகால நாலு மணிக்கு போகிறார் சார். என்ன சார் ஹெல்த் என்ன சார்? இல்லை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறாங்க தானே, அதில் விட்டுடு, அப்படியே போகலாம் அப்படியே போகலான்னாரு. தானே உனக்கும் எனக்கும் நட்பு எத்தனை வருஷம்? கிட்டத்தட்ட முப்பத்தாறு வருஷம் ஆயிடுச்சு சார். இந்த முப்பத்தாறு வருஷத்தில் வி கிரியேஷனுக்கும் உனக்கும் இருக்க நட்புக்கு கபாலி ஒரு மகுடம், இதுக்கு மேலே என்ன வேணும் சார்? எப்படி இருந்தது? எப்படி உங்கள் உங்களுக்கு அப்படி இருக்கு, எப்படி அப்படி இருக்கு. வசூல் வசூலாது. ஆண்டு விழா நூறு நூறு ஆண்டுகள் கடந்த ஒரு வருடத்தில் கபாலி தான் உச்சத்தினுடைய வசூல்னு சொல்றார். இது எவ்வளவு பெரிய மெய்சிலுக்க வேண்டிய சமாச்சாரம்.